உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு அருந்தமிழ்ச் சங்கத்தால் நடத்தப்பட்ட சிட்டுக்குருவி தலைப்பிலான கவிதைப் போட்டிக்கான பாராட்டுச் சான்றிதழும் சிட்டுக்குருவி தலைப்பிலான கவிதையும். இம்மண்ணில் வாழ ஓரறிவிற்கும் ஐந்தறிவிற்கும் தவிர்க்கப்படாத உரிமையுண்டு. சிட்டுக்குருவி. சிறகடித்துப் பேசும் அந்தக் கீச்சொலிகள், காலை மாலை நேரொலிக் கவிவரிகள், சிறகடித்து வானேறும் சின்ன அற்புதங்கள், சிறகடித்து வானேறும் சின்ன அற்புதங்கள், வீட்டுக் கூரையின் அழையா நிரந்தர விருந்தாளிகள், மானுட விஞ்ஞானம் விழுதாகி விரிய, பூமியின் வேர்கள் நினைவாகித் துழைய. சிட்டினமே சிட்டினமே எங்கே சென்றீர்? சுயநல மனிதனை அறிவால் வென்றீர். புழுபூச்சி வெட்டுக் கிளியினங்கள் விரைந்தே பெருக, ஆறறிவின் அகக்கணக்கில் பிழையே விழுக, ஆறறிவின் அகக்கணக்கில் பிழையே விழுக. பிறப்பெடுத்த உலகிற்குப் பங்கைத் தருக, சின்னஞ்சிறு உயிரே மீண்டும் வருக. எவன் வைத்த சட்டமிது வேற்றுயிரை அழிக்க? வேண்டும் ஓர் நீதி மானுட மயிரைப் பிடிக்க. சிற்றுயிர் மண் வாழ சுயநலப் பற்றை எரிக்க, எவ்வுயிருக்கும் சமநீதி ஆராய்ச்சி மணிகள் ஒலிக்க, எவ்வுயிருக்கும் சமநீதி ஆராய்ச்சி மணிகள் ஒலிக்க. தமிழோடு கவிதைப் பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.